ஓய், என் சகோதரியை கொன்று விட்டாயே, கொஞ்சம் மூளையை பயன்படுத்து என்று மாணவி மணிஷாப்ரீத்தின் உறவினர் சிப்பாங் நீதிமன்ற வளாகத்தில் கத்தினார். கடந்த ஜூன் 24ஆம் தேதி சைபர்ஜாயாவில் உள்ள பல்கலைக்கழக தங்கும் விடுதியில் மாணவி மணிஷாப்ரீத் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இக்கொலை வழக்கில் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் இன்று காலை சிப்பாங் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். அப்போது மாணவியின் குடும்ப உறுப்பினர் என்று நம்பப்படும் ஒருவர் சந்தேக நபரை அணுக முயன்ற போது இங்குள்ள மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஒரு கணம் பதற்றமான சூழல் நிலவியது. தனது தடுப்பு காவல் நீட்டிப்பு விண்ணப்பத்தை முடித்துவிட்டு சந்தேக நபர் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறும் போது சிவப்பு சட்டை அணிந்த உயரமான நபர் சந்தேக நபரை அணுக முயன்றார். குறிப்பாக சம்பந்தப்பட்ட நபர் கூச்சலிட்டுக் கொண்டே அவர்களை நோக்கி நடந்து வந்தார். ஓய், நீ என் சகோதரியை கொன்று விட்டாய், கொஞ்சம் மூளையை பயன்படுத்து என்று அவர் தூரத்திலிருந்து கத்தினார். சம்பந்தப்பட்ட நபரை அமைதிப்படுத்த சம்பவ இடத்தில் இருந்த போலீஸ் அதிகாரிகள் விரைவாக நடவடிக்கையை மேற்கொண்டனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.